அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக இந்த காலத்தில் வந்து திருமண தடைகள் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வளவு அற்புதமான திருமண தடைகள்லாம் இருக்குது. இதற்கு இந்த ஜாதகத்தை பார்த்தா வந்து பளிங்கு மாதிரி இருக்கும், பளிங்கு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னாலோ, ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னாலோ திருமணம் சிறக்காது, திருமணம் சிறக்காது. இதை எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு என்ன விதமான பரிகாரங்கள் வந்து முறையாக செய்தால் வந்து கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கையை வந்து செட் பண்ணிடலாம். பொறுமை வேணும். அந்த பொறுமை இல்லாத தன்மை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனையை கொடுக்கிறது. இப்ப ஜாதகத்தில் வந்து நீண்ட நாள் திருமணமாகாத கன்னியர்கள், காளையர்களுக்கு நான் ஒரு இலகுவான பரிகாரம் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா, ஆத்மார்த்தமாக, மன அமைதியோட, கொந்தளிக்காம, எதுலையுமே வந்து என்ன சொன்னா, இப்ப நம்மளே வந்து ஒருத்தர் திட்டுறாங்கன்னா பெருசா கொந்தளிக்கலாம் கூடாது, விட்டுருங்க, பாட் அந்த பாவத்தை அவன் அள்ளிட்டு போட்டோம். அதே மாதிரி படைச்சவனே படைத்தவன் தான் அந்த எல்லாம் ஏத்துக்கிடணும். நம்ம வந்து நம்முடைய இறைவன் தான் கடைசியில சரணாகதி என்பது இறைவனுடன் ஆகி ஆகிவிடுங்கள். இன்று நல்லது நடந்து நடந்ததா அது இறைவன் தான், கெட்டது நடந்ததா அது இறைவன் தான். அப்ப திருமண பந்தத்தில் இருக்கின்ற இந்த முக்கியமான நிகழ்வுகளை நாம் சரி செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன செய்யணும்னா, விநாயகர் கோவிலில் உள்ள விநாயகர் கோவிலில் உள்ள அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்துள்ள மரம், அரச மரம் வேப்ப மரம் இருக்கணும். அது விநாயகர் கோயில் அதில் வச்சிருப்பாங்க. எப்படி இருந்தால் அரசு வேம்பு இணைஞ்சாச்சுன்னா அங்கே ஒரு பிள்ளையாரை தூக்கி வச்சிருவாங்க. அது பிள்ளையார் அரச மரத்துக்கடியில் மட்டும் அரசும் வேம்பு இருக்கிறது ரொம்ப விசேஷம். சிவனும் சக்தியும் மாதிரி, அரசு என்பது ஆணும் வேம்பு என்பது பெண்ணும். சில இடங்கள்ல என்ன சொன்னா வேப்ப மரம் வந்து ரொம்ப ஓங்கி இருக்கும். அப்ப அங்க பெண் வந்து வலிமையாயிருச்சு. எங்க தோட்டத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா பிள்ளையாருக்கு பின்னாடி வந்து அரசு வேம்பு வச்சிருக்கோம். வேம்பு வந்து வலிமையாயிருச்சு. அரசு வந்து என்ன சொன்னான்னா துணைக்கு நான் வந்து ஒரு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் அந்த இடத்தோடைய லொக்கேஷனை சரி பண்ணணும். அப்ப அரசும் வேப்ப மரமும் இணைந்துள்ள மரத்தில் ஒரு மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கயிற்றில் வந்து மஞ்சளை கட்டணும். விரலி மஞ்சளை நன்றாக அழகாக கட்டி இரண்டு மரங்களையும் சேர்ந்து கட்டணும். அதுக்கு தக்கன கயர் வந்து மஞ்சள் கயிறு வந்து ரெடி பண்ணிக்கிடுங்க. நீளமான கயிறு வந்து இந்த சின்ன சின்ன கயிறை முடிச்சு போட்டெல்லாம் இது பண்ணக்கூடாது. மஞ்சள் கயிறு நீளமாக இருக்கும், கடையில் கிடைக்கும். மஞ்சள் கயிறு வந்து நீளமாக கிடைக்கும். இந்த பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்ட கயிறு வாங்கிறாதீங்க, நூலினால் செய்யப்பட்ட கவர் இருக்கும். அது ரொம்ப ரேராக கிடைக்கும். ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு திருமணம் ஆகவில்லை என்று நினைக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஆண்களுக்கும் திருமணம் ஆகலை, பெண்ணுக்கும் திருமணம் ஆகலை, அப்படியே வச்சுட்டு பேசாம இருப்பாங்க. வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் முடிவுரையாகாது. அப்ப இந்த மஞ்சள் கயிற்றை அந்த அரசையும் வேம்பையும் சுற்றி கட்டுவதற்கு ஏதுவாக கயிறை கரெக்டாக ரெடி பண்ணிருங்க. ஊடால முடிச்சிருக்க கூடாது. அதுல ஒரு மஞ்சள் விரலி மஞ்சளை கட்டி இரண்டு இரண்டு மரங்களையும் சேர்த்து கட்டிடணும். நல்லா முடிச்சு போட்டு அழகா கட்டிடணும். இது இப்படி கெட்டுன எந்த நாள்ல கட்டணும் கட்டணும் அப்படின்னா வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு, வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு அது குரு ஓரையாக இருக்கும். திங்கட்கிழமை காலையில ஆறு டு ஏழு அது சந்திர ஓரையாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் இருவரும், இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் இருவரும் பைரவர் சன்னதியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போட்டு செவ்வரளி பூ மாலை இருபத்தேழு வாரங்கள் செய்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதற்குரிய விளக்கெல்லாம் நம்ம சாதாரணமாகவே வந்து கிளியஞ்சட்டியில வந்து என்ன சொல்லலாம்னா நெய் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நெய் தீபம் எல்லாத்துக்கும் ஏற்றது, எல்லாத்துக்குமே பஞ்சபூத சக்திகள் வந்து அதுல இருக்குது. அதனால எல்லா மனிதருமே தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடக்கவில்லை என்பதற்கு மட்டுமல்ல, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, அடிப்படி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அரசும் வேம்பும் சேர்ந்திருக்கின்ற அந்த பிள்ளையார் கோயில்ல நீங்கள் ஒரு முழு நீள மஞ்சள் கயிறு எடுத்து அதுல வந்து ஒரு விரலி மஞ்சளை ஊடால கெட்டி இரண்டு மனைய மரத்தையும் இணைத்து கெட்டிவிட வேண்டும். இது வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு செய்யணும்னாலும் செய்யலாம். திங்கட்கிழமை காலையில ஆறு டு ஏழு செஞ்சாலும் குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக நிலை நிறுத்தப்படும். அதற்கடுத்து இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனை, கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் போராட்டங்கள் தன்மைகள் அதிகமாக இருந்தது என்று சொன்னால், அதிகமாக இருக்குதியா, நாங்க என்ன செய்ய அப்படின்னா இருபத்தேழு வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்துல போய் காலபைரவருக்கு செவ்வரளி மாலை ஒன்று வாங்கி போட்டு அந்த ரெண்டு கிளியஞ்சட்டியில வந்து என்ன சொல்றான்னா, நெய் தீபம் ஏற்றி அவரை பார்த்து நெய் தீபம் ஏற்றி உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடைகளாக இருந்தாலும் அந்த திருமண தடைகளை அடிபட்டு உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.